அலுவலக மேஜையை மாத்தி இருக்காரு ட்ரம்ப் அவர்கள். இதற்கு பின்னாடி எலான் மஸ்கினுடைய மகன் தாங்க காரணம் அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள் சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க. இதற்கு பின்னாடி என்னதான் நடந்துச்சு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அமெரிக்காவில அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவருடைய அலுவலக மேஜையை மாத்தி இருக்கிறது தற்பொழுது பேசு பொருளா மாறி இருக்கு. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்சியின் கீழே செயல்படும் ஒரு விஷயம்தான் டாஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பினுடைய தலைவராக எலான் மஸ்க் அவர்கள் செயல்பட்டு வராரு. அது மட்டும் இல்லாம இந்த அமைப்பு ஏன் செயல்படுது அப்படின்னா அந்த நாட்டினுடைய தேவையற்ற நிதிகளை குறைப்பதற்காக தான் இந்த அமைப்பு வந்து செயல்பட்டு வருது. இதன் அடிப்படையில வந்து பணி நீக்கம் செய்யறது, நிதிகளை வந்து ரத்து செய்யறது அப்படிங்கிற மாதிரியான செயல்கள்ல எல்லாமே எலான் மஸ்க் அவர்கள் ஈடுபட்டு வராங்க. இதனால எலான் மஸ்க் மற்றும் ட்ரம்ப் அவர்களை எதிர்த்து அந்த நாட்டு மக்கள் போராட்டத்திலையும் குதிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் எலான் மஸ்க் அவர்கள் அவர் பணிபுரியும் அலுவலகத்திற்கு அவருடைய மகனை அழைச்சு வந்திருக்காரு. அந்த சமயத்துல அதிபர் ட்ரம்ப் அவர்களுமே உடன் இருந்திருக்காங்க. எலான் மஸ்கினுடைய மகன் அதிபர் ட்ரம்ப் அவர்களை பார்த்து பல குறும்புத்தனமான விஷயங்களை செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வந்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எலான் மஸ்கினுடைய மகன் அதிபர்கிட்ட வந்து ஏதோ பேசுற மாதிரியான வீடியோவுமே சமூக வலைதளங்கள்ல வெளியாகி ஒரு மாதிரி வைரலா ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அதை பார்த்த நெட்டிசன்கள் வந்து அவருடைய லிப் மூமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு எலான் மஸ்கினுடைய மகன் அதிபர் அவர்களை பார்த்து வாயை மூடு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்களுக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு பேசு பொருளா ஒரு விவாதத்திற்குரிய ஒரு விஷயமாவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எலான் மஸ்கினுடைய மகன் வந்து தன்னுடைய மூக்கை துடைத்து அந்த டேபிள்ல வந்து பூசுவது போல வீடியோவுமே வந்து இடம்பெற்றிருந்துச்சு. உடனே இந்த சமயத்துல தான் என்ன பண்ணியிருக்காரு ட்ரம்ப் அவர்கள், அவருடைய அலுவலக மேஜையை வந்து மாத்துமாறும் உத்தரவிட்டிருக்காரு. இதை பார்த்த நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் பாட்டுக்கு சும்மா இருந்தாரு, எலான் மஸ்கினுடைய மகன் தான் அந்த அலுவலக மேஜையை மாத்துனதுக்கான காரணமே அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல வறுத்தெடுத்துட்டு வராங்க.